கரூர் சம்பவம் நடந்து கொஞ்ச நேரத்தில் போட வேண்டிய வீடியோவை ஒரு 90 மணி நேரம் கழித்து அவர் போட்டார். எனக்கு நிஜமாகவே ரொம்ப ரொம்ப அவர் மனதில் கவலை இருக்குது, வருத்தம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதை இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணுறோங்கிறது தானே ரொம்ப முக்கியம். புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனார், நிர்மல்குமார் எங்கே போனார், ராஜ்மோகன் எங்கே போனார், அல்லது அந்த ஒரு மாவட்ட செயலாளர் எங்கே போனார்? யாருமே இல்லைங்க. நீங்கள் எழுதி வச்சுட்டு யாரெல்லாம் இறந்தாங்களோ அதெல்லாம் படிச்சிருந்தா தானேங்க ஒரு சரியாக இருந்திருக்கும். அது எதுவுமே இல்லாமல் இந்த மக்கள் வந்து அவரை எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் முற்றிலும் வேறான ஒரு விஜய் பார்த்தேன். நானே உங்களுக்கு தெரியும், பல முறை வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன்.
சப்போர்ட் பண்ணி தான் பேசுறீங்க.
அது வந்து சப்போர்ட்டுங்கிறது வந்து நான் ஏதோ தவெக தொண்டனா மாதிரி பேசுன மாதிரி பல பேர் எடுத்துப்பாங்க. அப்படி இல்லை. விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு வந்தால் என்னன்னு நான் கேட்பேன். விஜய் எழுதி வச்சுட்டு படிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் எழுதி வச்சுட்டு படித்தா என்னன்னு நான் கேட்பேன். திமுக அண்ணா திமுக மாதிரி நம்ம இருந்துடக்கூடாதுன்னு நினச்சி வர்ற ஒருத்தருக்கு.
அக்கா நாயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னா பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், நான் இப்போ சமீப காலங்களில் நடக்கிற விஷயங்கள் தான் பேச போகிறோம். இப்போ சோகமான நாட்கள் தான், கடந்த 4-5 நாட்களாகவே மிக சோகமான நாட்கள் தான். யாரோட முகத்துலையும் ஒரு சந்தோஷம் இல்லை. ஆயுத பூஜை, விஜயதசமி எந்த கொண்டாட்டமும் இல்லை. சார், முதல்படியாக விஜய் சார் இன்னைக்கு வீடியோ போட்டிருந்தாரு. ஒரு 2 நாள் முன்னாடி சமீபமாக வீடியோ போட்டிருந்தாரு. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, எப்போதான் பேசுவாங்க வாயை திறந்து அப்படின்றது போல அந்த வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோ பற்றி நிறைய பேருக்கு நிறைய ஒரு மாதிரி பெர்ஸ்பெக்டிவ் தகவல்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன சார் தோணுச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது? 4 நிமிஷம் வீடியோ அதை பார்க்கும்போது என்ன தோணுச்சு?
ஆக்சுவலாக கரூர் சம்பவம் நடந்து கொஞ்ச நேரத்தில் போட வேண்டிய வீடியோவை ஒரு 90 மணி நேரம் கழித்து அவர் போட்டார். எனக்கு நிஜமாகவே ரொம்ப ரொம்ப வருத்தம், ஷாக்கு.
ஓகே.
ஏன்னா இப்போ இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து விஜயை ஒரு பெரும் தலைவராக ஏற்றுக்கிட்டு நிற்கிறாங்க.
ம்.
அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் நிற்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் மிகப்பெரிய துயரம், அதாவது இந்தியாவை தாண்டி கூட இந்த துயரத்தின் வெளிப்பாடு இருக்குது. சைனாவில் ஒரு பேப்பரில் முக்கியமான செய்தியாக அதை போட்டிருக்காங்க. சைனாவில் ஹாங்காங்லேருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சி வச்சுருந்தார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த இதில் வந்து அவ்வளோ ப்ராமினெண்ட்டாக அந்த செய்தியை போடுறாங்க.
அது கட்.
அப்போது உலகத்தில் பல பேர் தமிழர்களை தெரிந்த எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை கவனிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு துயரம் நடந்திருக்கு. உடனே ரியாக்ட் பண்ணாமல் நீங்கள் 90 மணி நேரம் கழித்து ரியாக்ட் பண்ணும்போது உள்ளபடியே அது ஒரு பெரிய வலி.
ம்.
அதுதான் வலி.
வலிதான். ஓகே,
ஏன்னா இப்போ அங்கே வந்திருக்கிற கூட்டம் யாரோ யாருக்காகவும் வந்ததில்லை, இந்த விஜய்ங்கிற முகத்தை பார்க்க வந்த கூட்டம் தானே அது.
கண்டிப்பாக.
அப்போ அவர் மனதில் கவலை இருக்குது, வருத்தம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதை இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணுறோங்கிறது தானே ரொம்ப முக்கியம். இப்போ அன்னைக்கு வந்து அவர் ஏர்போர்ட்டில் கடந்து போகும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு உடனே பேச தெரியாது அல்லது செய்தியாளர்கள் கேள்வி கேட்டால் நம்ம ஏதாவது சொல்லிவிடுவோமோங்கிற பயமெல்லாம் இருந்திருக்கும்.
ம் ம்
ஏன்னா இப்போ கடந்த காலமாக அவர் வந்து செய்தியாளர்களை சந்திக்காமல் போகிறதுக்கு முக்கியமான காரணம் அதுதான்.
ம்.
ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு நம்ம ஏதாவது ஒன்று சொல்லி ட்ரோலாக மாறிடக்கூடாதுங்கிறது தான். ஆனால் இந்த விஷயத்தில் உங்கள்கிட்ட என்ன பெருசாக கேட்டுற போகிறாங்க?
ம்.
நீங்கள் நின்று அப்படியே மனம் பதைக்குதுங்க, என்னால் பேசவே வார்த்தைகள் இல்லை. உண்மையும் அதுதான்.
ம்.
அதை பார்த்துட்டு இருக்கிற நமக்கே பேசுகிறதுக்கு வார்த்தை இல்லை, சாப்பாடு இறங்க மாட்டேங்குது. அப்போ அந்த களத்தில் இருந்தவர், அந்த கூச்சலை கேட்டவர், அவருக்கு அப்படி தானே இருந்திருக்கும்.
ம்.
அதை நீங்கள் சொல்லிட்டு போயிருந்தாலே பாதி மனசு ஆறி போயிருக்குமாங்க.
ம்.
அதை சொல்லாமல் நீங்கள் உள்ளே போகும்பொழுது அப்போ அது அலட்சியமாக திமுறாங்கிற ஒரு வாதம் இங்கே வந்துருச்சு இல்லை.
ம்.
ஸோ அது போயிட்டார். அது சரி ரைட்டு. அன்னைக்கு இரவே அவர்கிட்டேருந்து ஒரு ட்வீட் வரும்னு எதிர்பார்க்குறோம், வரலை.
வரல.
அதாவது தொலைக்காட்சியில் செய்தி போடுறாங்க, விஜய் சென்னை வந்தார், முதலமைச்சர் கரூர் போனாருங்கிறது ஒரே நேரத்தில் வருது. யார் அங்கே இருந்திருக்கணும்?
அவரு தான்.
இவர் இல்லை, அவர் இருக்க முடியாது. அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஏன்னா அந்த உண்மையை கட்டாயமாக நம்ம ஒத்துக்கிட்டு தான் இருக்கணும்.
சரி, ஓகே. ம்.
ஏன்னா அங்கே அவ்வளோ பார்க்கறதுக்காக வந்த கலவரம் தான் அது.
ம். ம்.
அப்போ இவர் மறுபடியும் அங்கே போனாருன்னா அது இன்னும் கூட்டம் அதிகமாக தேவையில்லாதது தான்.
ம்.
அதை அவர் தவிர்த்தது ஒரு வகையில் சரிதான். ஆனால் உங்களுக்கு கீழே இருந்த தளபதிகள் எங்கே போனாங்க?
ஆ.
புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனார்? நிர்மல்குமார் எங்கே போனார்? ராஜ்மோகன் எங்கே போனார்? அல்லது அந்த ஒரு மாவட்ட செயலாளர் எங்கே போனார்? யாருமே இல்லைங்க. அப்படியே எல்லாருமே தெரிச்சு ஓடினாங்கன்னா இப்போ அந்த கட்சியை நம்பி இருக்கிற அந்த கூட்டம் என்ன ஆகும்? நாளைக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நீங்கள் விட்டுட்டு ஓட மாட்டீங்கிறது என்ன நிச்சயம்? ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பெரிய ஷாக்கு. அதுதான், என்னடா அது இப்படி ஆயிடுச்சே. நான்லாம் ரொம்ப அவரை
சார், விஜய் சார் இப்படி பண்ணுவார் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? அங்கே நான் ஆக்சுவலாக யோசிச்சது நின்றுப்பாருப்பா, என்ன ஆனாலும் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டு போயிருப்பாருன்னு தான் நினச்சேன்.
இல்லை நிற்க முடியாதுங்கிறது வேற, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா அவர் திரும்பி போயிருந்தால் அது வேற ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கும், சொல்ல முடியாது. இன்னும் நிறைய பேர் இறந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த அசம்பாவிதத்தை அவர் தவிர்க்கணும்னு நினச்சி தான் போகிறாரு. ஆனால் போகும்பொழுது உங்கள் இரங்கலை நீங்கள் பதிவு பண்ணிட்டு போயிருக்கணும்.
ம்.
நீங்கள் கவலைப்பட்டதை இந்த மக்களுக்கு சொல்லிட்டு போயிருக்கணும்.
ம்.
அது ஒன்று. இன்னொன்று வந்து இப்போ அதற்கப்புறம் ஒரு 90 மணி நேரம் கழித்து அவர் வெளியிட்ட அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அந்த கண்ணீர் பதிவாக தானே அது இருந்திருக்கணும். நீங்கள் அந்த நேரத்துலேயும் ஒரு அரசோட மோதல் போக்க அதில் கொண்டு வரணும்.
ம்.
அடுத்து இன்னொரு வீடியோ போடுங்க, அல்லது நேராக எங்கேயாவது சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இன்னும் கூட சூடாக பேசுங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. ஆனால் இந்த வீடியோங்கிறது ஒரு அந்த 41 பேருக்கான அஞ்சலியாக தானே இருந்திருக்கும்.
ம்.
நான் உங்கள் வீட்டு பையன், நான் இருக்கேன், கவலைப்படாதீங்கன்னு தானே சொல்லியிருக்கணும். இன்னொன்று, இந்த 41 உயிர்கள்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, உங்களுக்காக இறந்தது. அப்போ அவங்களுடைய பேரையாவது நீங்கள் குறிப்பிடணும்.
ம்.
நீங்கள் எழுதி வச்சுட்டு யாரெல்லாம் இறந்தாங்களோ அதெல்லாம் படிச்சிருந்தா தானேங்க ஒரு சரியாக இருந்திருக்கும்.
ம்.
அது எதுவுமே இல்லாமல் ஒரு 2-3 வரியில் அதை கடந்து போகிறதெல்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ம்.
நான் அதை நான் இம்மிடியட்டாக நான் அதை வீடியோ பதிவாக போடணும்லாம் நினச்சேன். ஏன்னா அவர் வீடியோ வெளியிட்ட பிறகு ஒரு நெருங்கிய உறவினர் ஒருத்தர் இறந்துட்டார். நான் அதுக்காக ஊருக்கு போயிட்டேன்.
ம்.
ஸோ அதனால் என்னால் உடனடியாக அந்த பதிவுகளை போட முடியல.
ம்.
நிஜமாக எனக்கு பெரிய அதிர்ச்சி தான்.
அதிர்ச்சி தான் சார். நிறைய பேர் அவரோட லுக்கு, உடல் மொழியெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு கமெண்ட் பார்த்தேன், அவர் எவ்வளோ அப்சர்வ் பண்ணியிருக்காருன்னா, அவர் பியர்டை ட்ரிம்லாம் பண்ணி ஷேப்லாம் வச்சுட்டு ஒரு சோகமான மனநிலையே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அப்படிதான் இருந்ததா உங்களுக்கும்? இன்னும் கொஞ்சம் சோகத்தை வெளிப்படுத்தியிருக்கலான்ற மாதிரி.
இல்லைங்க, எப்போவுமே ஒரு நடிகன் நீங்கள் படப்பிடிப்பை தாண்டியும் அப்படியே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே.
நீங்கள் ரொம்ப யதார்த்தமாக இருக்கலாம். அவர் பல இடங்களில் கலைந்த தலையோடையும் ஒரு கருத்த தாடி நரைமுடி தாடியோடெல்லாம் அவர் வராரு. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ரொம்ப இயல்பாக இருக்கார்.
ம்.
பிராண்டடு செருப்புன்னா கூட ஒரு ஸ்லீப்பர் மாதிரி ஒன்று போட்டுட்டு வராரு.
ம்.
ஸோ அதெல்லாம் ரொம்ப எளிமையாக தான் இருக்கார். நீங்கள் அதே மாதிரி ஒரு நின்றுட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா கூட தெரியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு துக்க வீட்டுக்கு போகிறோம், முகத்தில் பவுடர்லாம் அடிச்சுக்கிட்டா போகிறோம்.
ம்.
இல்லை இல்லை, சம்மந்தம் இல்லாத யாரோ ஒருத்தர், சரி ரைட்டு, எப்போவோ பழகுன ஒருத்தர் 10 வருஷம் கழித்து கூட அந்த துக்கத்துக்கு போவோம்.
ஓகே.
அப்போ நம்ம போகிற இடங்கள்ல நம்மளை தனியாக தெரியக்கூடாது அப்படின்ட்டு நம்ம ரொம்ப இயல்பாக தானே போவோம்.
கண்டிப்பா.
டக்கின் பண்ணியிருந்தால் கூட அதை எடுத்து விட்டுட்டு ரொம்ப கேஷுவலாக தானே நம்ம அங்கே போகிறோம். ஒரு அடிப்படைங்கிறது அதுதானே.
ஓகே.
ஸோ அதில் கூட கவனம் செலுத்தாமல் அப்படிலாம் பண்ணது உள்ளபடியே இந்த மக்கள் வந்து அவரை எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் முற்றிலும் வேறான ஒரு விஜயை பார்த்தேன். அதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தது வேற. நானே உங்களுக்கு தெரியும், பல முறை வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன்.
கண்டிப்பா. சப்போர்ட் பண்ணி தான் பேசுவீங்க.
அது வந்து சப்போர்ட்டுங்கிறது வந்து நான் ஏதோ தவெக தொண்டனா மாதிரி பேசுன மாதிரி பல பேர் எடுத்துப்பாங்க. அப்படி இல்லை. விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறவங்களுக்கு வந்தால் என்னன்னு நான் கேட்பேன்.
ஓகே.
விஜய் எழுதி வச்சுட்டு படிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் எழுதி வச்சுட்டு படித்தா என்னன்னு நான் கேட்பேன்.
ஓகே.
ஜெயலலிதா அம்மா படிக்கிறாங்க, முதல்வரே படிக்கிறாரு, ஏன் இவர் படித்தா உங்களுக்கு என்ன வலிக்குதுன்னு நான் கேட்டிருக்கேன். அது நியாயமான கேள்வி தான். ஸோ அந்த மாதிரி நம்ம தொடர்ந்து அவருக்காக பல விஷயங்கள் இங்கே பேசியிருக்கோம். இன்றைக்கி இது அப்படியே நம்ம நினைத்ததற்கு மாறாக நடக்கும்போது அதையும் பதிவு பண்ணி தானே ஆகணும். ஸோ அதுதான்.
ஓகே, கண்டிப்பா. இப்போ அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயம்னா, நேற்று இரவு வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் டெல்லி வந்து பயணம் போயிருக்காரு. அவர் சொன்னக்கூடிய காரணம் எப்படின்னா, நான் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக சம் ஒர்க்லாம் எனக்கு இருக்குது, அதனால் நான் டெல்லி போகிறேன் அப்படின்னு. பட் இன்னொரு ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு என்னன்னா, அமித்ஷாவை பார்க்க போறாரு, கூட போகும்போது அவரோட சட்ட வல்லுநர்கள், தவெக சட்ட வல்லுநர்கள் எல்லாருமே போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிருக்கு. அவர் ரீச் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. இந்த மூவ் பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அவன் மறைமுகமாக அப்படி ஒரு திட்டம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து பிஜேபி நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்தது தான் இது.
கண்டிப்பா.
இங்கே தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு கிளை கிடைச்சிடாதான்னு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப அப்படியே தட்டில் வச்சு தாம்பாளத்தில் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு வந்து விஜயை அச்சுறுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் எங்கே போய் நம்ம தஞ்சம் அடையிறதுங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ம்.
அப்போ அவங்க கை கொடுக்குறாங்க, நான் இருக்கேன் பயப்படாதீங்க அப்படின்ட்டு பேசும்பொழுது அடுத்து என்ன நடக்குங்கிறத நம்ம ஈஸியாக யூகிக்க முடியுது. இதைத்தான் வந்து ரொம்ப ஒரு கவலையோடு நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே வந்து ஒரு தனி அரசியல் பண்ணணும், திமுக அண்ணா திமுக மாதிரி நாம் இருந்துடக்கூடாதுன்னு நினச்சி வர்ற ஒருத்தருக்கு இப்படி ஒரு சூழ்நிலை அமையும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண தோணும்?
கண்டிப்பா
வழக்கமாக என்ன நடக்குமோ அது நடந்துருச்சு.
கண்டிப்பா
திமுக பண்ணது தான் இவங்களும் பண்ணுறாங்க, அண்ணா திமுக பண்ணது தான் இவங்களும் பண்ணுறாங்க. இது மாற்று கட்சி இல்லைங்கிற ஒரு எண்ணம் எதிர்காலத்தில் வரதான் போகுது. என்ன இப்போ என்னதான் அவங்க வந்து மறைமுகமாக பேசுகிறாங்க, வெளியில் தெரியாது அப்படின்னா கூட இங்கே கட்டாயமாக வெளியில் தெரியும். அது வந்து மெல்ல மெல்ல செய்திகள் கசியத்தான் போகுது. அப்போ வந்து விஜய்க்கு இவ்வளவு பெரிய ஆர்வத்தை காட்டின இந்த மக்கள் அப்படியே இருப்பாங்களா அந்த நிலைப்பாட்டில்? ஏன்னா பிஜேபி விஜய்ன்னு நாளைக்கு வரும்பொழுது இவங்களுடைய மனநிலை மாறுமா அப்படியே இருக்குமாங்கிறதெல்லாம் தெரியல. அது போக போக தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஆனால் விஜய் வந்து மிஸ்டர் மோடின்னு பேசினார் இல்லையா, அது வந்து அடுத்த மீட்டிங்கில் நடக்காது இல்லை,
ஆமாம், நடக்காது. கண்டிப்பா அந்த ஃபோர்ஸ் வராது இல்லை சார்.
வராது இல்லை.
கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி தமிழ் முதல்வர் அவர்கள் டெல்லி போயிருப்பாரு. இந்த ரைடுக்கு பயந்து போயிட்டாங்கன்னு சொன்னவங்க தான் இவங்க எல்லாருமே.
ஆமாம்,
பட் ஆனால் இவங்களே இப்போ டெல்லி போயிருக்கிறது இப்போ பல பேர்த்துக்கு ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் போனால் அலுவல் பண்ணி, நாங்கள் போனால் அது காலில் விழுறோமான்ற கேள்வி தான் வந்திருக்கு. இந்த கேள்வி நியாயமான கேள்வியாக பார்க்குறீங்களா?
இல்லை இவர் போய் மாட்டிட்டார, வேறு வழி இல்லைல்ல.
வெளியே
இப்போ இதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா திமுகவை விட இந்த அரசை விட ஒரு பெரிய அரசு உங்கள் பின்னாடி நிற்கணும், அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும்.
கண்டிப்பா
அப்போ வேறு வழி இல்லை, நீங்கள் எந்த வகையிலாவது சரண்டர் ஆகித்தானே ஆகணும்.
கண்டிப்பா.
இப்போ இதில் வந்து விஜய் பக்கம் நியாயம் இருக்குது, இல்லை இது வந்து சதியா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து தனிநபர் ஆணையம் சொல்ல வேண்டிய விஷயம். அது ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்கு, இன்னொன்று டெல்லி தலைமையில் ஒரு குழு இயங்கிட்டு இருக்கு, அவங்க ஒரு விசாரணை ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஏதோ ஒரு உண்மையை ரெண்டு பேரும் சொல்ல போகிறாங்க. அந்த உண்மை இவர் சொல்கிற உண்மையை அவங்க சொல்லுவாங்களா, அவங்க சொல்கிற உண்மையை இவங்க சொல்லுவாங்களா, அந்த உண்மையே ரெண்டாக இருக்க போதாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் நாம் தஞ்சம் அடைவதற்கு ஒரு இடம் வேணும்னு அவர் நினைக்கிறது இயல்பு தானே.
இடம் வேணும் அப்படின்னு. Thank you so much sir, busy ஷெடியூலில் interview கொடுத்ததுக்கு. அடுத்த நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி சார்.